அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து நம்ம பொருள் இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் இலக்கணத்தை எடுத்துட்டோம்னா எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம்னு 5 வகையாக சொல்லுவோம். அதில் பொருள் இலக்கணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த பொருள் இலக்கணத்தை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று அகம், புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அகத்தை தான் நம்ம அகத்திணையியல் அப்படின்னு சொல்கிறோம். புறத்தை தான் நம்ம வந்து புறத்திணை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த அகத்திணை வந்து 7 வகைப்படும். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ப்ளஸ் அதோட 2 தனியாக போட்டிருக்கோம், கைக்கிளை, பெருந்திணை. அப்போ இந்த 7 சேர்ந்து தான் அகத்திணை வந்து நம்ம 7 வகைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அன்பின் ஐந்திணை எத்தனை வகைப்படும் கேட்டால் நீங்கள் 5, இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையை தான் சொல்லணும். அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அதில் சேர்த்திக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து அகத்திணைன்னு சொல்கிறது. இது வந்து அந்த காலத்தில் தலைவன் தலைவியினுடைய மனம் சார்ந்த நிகழ்வுகளை சொல்கிறதுனால, அதாவது அகம் சார்ந்த நிகழ்வுகள், அதனால் இது அகத்திணையியல்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், புறம், அது புறத்திணைன்னு சொல்கிறோம். இது எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம்னா 12 வகைப்படும். ஒன்று வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உளிஞை, தும்பை வாகை, பாடான் பொதுவியல், கைக்கிளை பெருந்திணை அப்படின்னு 12 வகையாக சொல்லலாம். இதில் இந்த வெச்சி கரந்தை அப்படிங்கிறது வந்து ஆணிரைகளை கவர்தல், ஆணிரைகள் வந்து கவர்ந்துட்டு போகிறது, அது மீட்டுட்டு வர்றது. அதே மாதிரி வஞ்சி காஞ்சி அப்படிங்கிறது வந்து மண்ணாசையால் போருக்கு போகிறது, அதை வந்து காப்பாற்றுறது. அதே மாதிரி நொச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கோட்டையை வந்து கைப்பற்றுவது, அதை பாதுகாக்கிறது, சுற்றி வளைக்கிறது. ஸோ இது வந்து நொச்சி உளிஞை. தும்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 மன்னர்கள் வந்து தங்களுடைய வலிமையை வந்து நிலைநாட்டுவது தும்பை. வாகைனா அந்த வெற்றி பெற்ற மன்னர்கள் வந்து யார் வெற்றி பெற்றாங்களோ அவங்க வாகைப்பூவை சூடி கொண்டாடுவது. அப்போ இந்த நாளும் பார்த்தீங்கன்னா வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உளிஞை, தும்பை வாகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது 4 எதிர் எதிர் புறத்திணைகள். எதிர் எதிர் புறத்திணைகளில் இப்படி ஒன்று கொடுக்கலாம், வெச்சி கரந்தை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அல்லது அடுத்தது வந்து குறிஞ்சி முல்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எது வந்து எதிர் எதிர் திணைன்னு கேட்கும்போது நம்ம வெச்சி கரந்தை, இந்த 4ல் எது வேணாலும் கொடுக்கலாம். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு பின்னால் வந்து பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 12 புறத்திணைகள். பாடான் அப்படின்னா பாடப்படும் ஆண்மகன் அது ஒழுகலாறுகளை பற்றி பாடுவது, அவனுடைய கல்வி, செல்வம், வீரம், புகழ் இதை பற்றி பாடுறது. பொதுவியல் அப்படின்னா இந்த 12 புறத்திணைகளில் விடுபட்டதை வந்து சொல்லுவது வந்து பொதுவியல் திணை. கைக்கிளை பெருந்திணை அப்படிங்கிறதுல கைக்கிளை அப்படிங்கிறது வந்து ஒருதலை காதல், பெருந்திணை அப்படிங்கிறது வந்து பொருந்தாத காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கைக்கிளையும் பெருந்திணையும் 2 பக்கமுமே வரும், அதாவது அகத்திணையிலையும் வரும், புறத்திணையிலையும் வரும்.